Praise God. என் பேர் JUDSON. நான் வந்து சரவணம்பட்டி ஏரியாவிலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட சாட்சியை சொல்கிறேன். இது என்னோட மனைவி, பேர் ஆன்லின். என்னோட ரெண்டு பிள்ளைங்க, பேர் ஆல்ஃபின், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஜொஃபினா செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஸோ இந்த குடும்பம் ஒரு பாட்டு பாடுறோம். எல்லாம் தெரிஞ்ச பாடல் தான். இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் தயவு. இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், குடும்பம் எம்மாத்திரம். Praise the Lord. ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி அந்த கொரோனா சமயத்தில் எனக்கு எனக்கு வெள்ளை கலரில் ஒரு வீடு இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வீடு வந்து வாடகையே இல்லாமல் இருந்துச்சு. ஒரு மூணு மாதம் நாலு மாதமாக யாருமே வந்து வீடு பார்ப்பாங்க, அப்புறம் வாடகைக்கே வரதில்லை. அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி வீட்டு வாடகைக்கு யாருமே வராமல் இருக்காங்களேடா அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து அந்த சவுல் எப்படி க- கழுதையை தேடி போனாரோ அதே மாதிரி தான் ஐயாட்டி நான் வந்து ஒரு சாதாரண காரியத்துக்கு தான் நான் ப்ரேயர் பண்ணி மீன் ப்ரேயர் தான் கூப்பிட்டுருந்தேன். அப்போ அவன் சொன்னான், அது மாதிரி ஐ மீன் பாஸ்டர் GIDEON ஒருத்தர் இருக்காரு, நீ அவர்கிட்ட ப்ரே பண்ணு, அவர்கிட்ட பேசு, அவர் வந்து அவர் ப்ரே பண்ணி பண்ணால் ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னாங்க. நானும் அதே மாதிரி தான் சரி வீட்டுக்காக தான் ஜெபம் பண்ணேன். சரி ஐயா அப்படின்னு ப்ரே பண்ணும்போது அவர் ஒரு மா மண்டே ப்ரே பண்ணார். இந்த மாதிரி கட்டை உடைச்சு ப்ரே பண்ணாரு. ப்ரே பண்ணும்போது தண்ணியில வந்து என்ன ஐ மீன் எண்ணெய் ஊற்றி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாரு. ஜெபம் பண்ணி ஆண்டவர் ப்ரே ப்ரேயர் பண்ணி முடிச்சாரு. நானும் சரி ப்ரேயர் பண்ணிட்டு ஃபுல் ஒரு ஒரு ஹாஃப் டே வரைக்கும் நான் அதை வச்சு ப்ரே பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா என்ன எண்ணெய் ஊற்றிலாம் ப்ரே பண்ண சொல்றாரு அப்படின்னு நினச்சி விட்டு சரி ஐயா சொல்லிட்டாரு, அதே மாதிரி பண்ணணும்னு அதே மாதிரி ப்ரே பண்ணி விட்டாச்சு. அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு கால் வந்துச்சு. ஒருத்தர் கால் பண்ணாரு. அவர் கால் பண்ணி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த மாதிரி நான் வாடகைக்கு வரேன் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி மூணு மாதம் வாடகைக்கு வரல, வீடு ரொம்ப குப்பையாக அழுக்கா ரொம்ப மோசமாக இருக்குன்னு. எல்லாத்தையும் நானே க்ளீன் பண்ணிக்கிறேங்க, எல்லாத்தையும் நானே பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம்னு சொல்லி அந்த ஐ மீன் அந்த கொரோனா சமயத்துலையும் அவரோட ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா சமயத்தில் இறந்து போயிட்டாங்க. அதனால அவர் வீடு உடனே மாற்றணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்புறம் வந்து அது கேட்ட வாடகை கேட்ட அட்வான்ஸு கொடுத்து அவரே வீடை க்ளீன் பண்ணி அவரே வீடை பெயிண்ட் பண்ணி வீடை சுத் சுற்றி இருக்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நீட்டாக இது பண்ணி இது பண்ணாரு. இப்போ வரைக்கும் அவர் தான் இருக்காரு. ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் இது பண்ணாரு. நாமே கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அதே மாதிரி நான் நிறைய ஐ மீன் நான் சின்ன வயசுலேருந்தே ஐ மீன் நிறைய சர்ச்சஸ் போய் ப்ரே பண்ணியிருக்கேன். ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்போ அவர் ஐ மீன் ஐயா ப்ரே பண்ணும்போதுக்கும் மற்ற ப்ரேயர் பண்ணும்போதுக்கும் ஒரு ஐ மீன் ப்ரே பண்ண ப்ரே பண்ணவே ஒரு தடவை நான் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும்போது நான் வீட்டுக்கு ப்ரே பண்ணேன். ஐயா அந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் ப்ரே பண்ணுங்க. அவர் ப்ரே பண்ண ப்ரே பண்ணவே ஐ மீன் அவர் சொல்றாரு அபிஷேகம் உங்க மேலே வருது அப்படின்னாரு. அப்படியே அபிஷேகம் அப்படியே அப்படியே வல்லமை ஊற்றப்பட்டுச்சு. எப்படிடா அவர் இங்கேருந்து தூரமாக இருக்கா, அந்த பக்கத்துல இருந்து சைடில் ஜெபிக்கும் போது கூட தெரியும் நமக்கு வந்து அபிஷேகம் வருதெல்லாம். நான் தூரமாக இருக்கும்போது அந்த ப்ரே பண்ண ப்ரே பண்ணவே கரெக்டாக சொன்னார், இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபிஷேகம் வரும் அப்படின்னாரு. அவர் ப்ரே பண்ண ப்ரே பண்ணவே ஆண்டவர் வந்து ஒரு பெரிய அபிஷேகம் கொடுத்து ஐ மீன் அந்த காரியங்களுக்கு விடுதலை கொடுத்தாரு. அதுமே ஐ மீன் அதுக்கப்புறம் எங்கள் மாமாவை கூப்பிட்டு வந்தேன். எங்கள் மாமா என்னோட தாய் மாமா ஒருத்தர் இருக்காரு, அவரையும் கூப்பிட்டு வந்தேன். அவரும் வந்து இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனார். அவருக்கும் பல காரியங்கள் ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு வர முடியல, நான் கூப்பிட்டு பட் ஐ மீன் கூப்பிட மறந்துட்டேன் நான். இல்லைன்னா அவரும் வந்து பெரிய சாட்சி சொல்லியிருப்பார் அவர். ஐ மீன் அந்த ஒவ்வொரு ஐ மீன் ரொம்ப கனெக்டடாக எங்களுக்கு ஐயா இது பண்ணுறாரு. எங்களுக்காக தொடர்ந்து ஜெபிச்சுங்க, எங்கள் குடும்பம் குடும்பத்துக்காக ஜெபிச்சுங்க. நாங்கள் எங்கள் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்யணும் அப்படின்னு. நன்றி.